அனைவருக்கும் வணக்கம். பண்ணைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது ஆட்டு பண்ணையாக இருக்கட்டும், கோழி பண்ணையாக இருக்கட்டும், அல்லது மாட்டு பண்ணையாக இருக்கட்டும், பண்ணைகளுக்கு தேவை பாதுகாப்பு தாங்க ரொம்ப முக்கியம். பாதுகாப்பு தேவைன்னா அது எப்படி பாதுகாப்புனா, நம்ம கொல்லை சுற்றி ஒரு ஃபென்சிங்கோ அல்லது உயிர் வேலியோ ஏதோ ஒரு வேலி இருக்கணுங்க. உயிர் வேலி வந்து இந்த காலத்தில் பெருசாக சாத்தியப்படலைங்க. ஏன்னா உயிர் வேலி வச்சாலும் அதுக்கு பாதுகாப்பு நம்மளால் ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. உயிர் வேலியில் வந்து பார்த்தோன்னா நிறையா வேலிகள் இருக்குது. நம்ம அந்தளவுக்கு நம்ம உற்பத்தி பண்ண நம்மளால் அதை மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல, அதாவது நம்ம பாதுகாக்க முடியல. அதெல்லாம் உயிர் வேலியெல்லாம் நம்ம செயற்கையான வேலியை தான் நம்ம பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். எப்படின்னு பார்த்தோன்னா கம்பி வேலி தான், அதான் ஃபென்சிங் சொல்லக்கூடிய அந்த கம்பி வேலி தான் நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம புதுசாக பண்ண வைக்க போகிறோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன், தனிப்பட்ட கருத்தை நான் அந்த வீடியோ பதிவில் பதிவு பண்ணுறேன். அதை கல் வச்சு நம்ம போட்டோம்னா செலவு கொஞ்சம் கூடுதலாக வருங்க. ஒரு கல் தூண் வந்து பார்த்தோன்னா 300லேருந்து 350 ரூபா வரைக்கும் விற்கிதுங்க. ஒரு 5 அடி தூணு, 6 அடி தூணு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா 300லேருந்து 350 ரூபா வரைக்கும் விற்கிது. ஸோ நம்ம செலவு அதிகமாக போகுது அப்படிங்கிறதுனால பார்த்தோன்னா நம்ம வந்து ஆரம்பத்தில் வந்து இது பண்ணுற மரக்களியை வச்சு தான் நம்ம ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டோம். அந்த ஃபென்சிங் போட்டதுமே போடும்போதே சில நேயர்கள் சொன்னாங்க, அவங்கள பெரிய நம்மளோட பெரிய புத்திசாலி இல்லை அனுபவசாலி நிறைய பேர் இருப்பாங்களா, அவங்க சொன்னாங்க போடும்போதே, ஆனால் இதில் போடாதீங்கண்ணே, ஒரு வருஷத்துலேயே மக்கி போயிடும், மக்கி போனதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் ரெண்டாவது வேலை செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க. ரைட்டு, ஏற்றுக்கூடிய விஷயந்தாங்க. ரெண்டாவது வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, இன்றைக்கி என்கிட்ட போதிய நிதி இல்லை அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நம்ம ஆரம்பத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த மரத்தால் ஆன களியில் நம்ம ஃபுல்லாகவே போட்டோம். அப்புறமா பார்த்தோன்னா மறு வருஷம் வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து இந்த ஓசு வந்து பார்த்தோன்னா மானிய விலையில் கிடச்சிதுல, நமக்கு கருப்பு ஓசுன்னு சொல்லுவாங்க, அது வந்து மானிய விலையில் கிடச்சிது. நம்ம பண்ணைக்கு நம்ம நிலத்துக்கு தேவையானது போக பாக்கி உள்ள ஓசெல்லாம் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தோன்னா இந்த இடத்துல போட்டுக்கலாம். 5 அடி வேலி அதெல்லாம் இந்த இடத்துல வந்து ஒரு 6 அடி உயரத்தில் நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். 6 அடியில் 7 அடி உயரத்துக்கு கட் பண்ணோம். ஒரு 20 அடி ஓசை 3ஆக கட் பண்ணிக்கிட்டோம். ஒரு 6 அடி கம்மி இல்லாமல் பூமியில் வந்து ஒரு 1.5 அடி புதைச்சிட்டோம். மேலே வந்து ஒரு 6 அடி நிற்கிது. பார்த்தோன்னா இதில் வந்து பார்த்தோன்னா இது எப்படி பாதுகாப்புன்னு பார்த்தோன்னா, இப்படி நம்ம கருப்பு ஓசை கட் பண்ணி போகிறதால வந்து பார்த்தோன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இது ஃபுல்லாக நம்ம வந்து உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. உள்ளுக்கு மண் கொட்டலாம், அல்லது இந்த கருப்பு ஓஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டு கலவை சிமெண்டாலான கலவையை கலந்து உள்ளே கொட்டி விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அது உங்களுக்கு வசதி எப்படி இருக்கோ ஃபஸ்ட்டு நம்ம மண்ணை போடுங்க, இல்லை மண்ணோட போனால் சும்மாவே ஒரு எம்டியாக போட்டு வைங்க. ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அப்புறம் கூட காங்கிரீட் அளவு போட்டுக்கலாம். நம்ம வந்து ஆரம்பத்துலேயே காங்கிரீட்டை போடணும்னு சொல்கிறது தப்பு தாங்க. ஏன்னா செலவு கூடுறதுக்கு தான், செலவு கூடுறது தாங்க. செலவு எந்த அளவுக்கு குறைச்சி நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ணையே லாபமாக கொண்டு போகலாம். நம்ம முதல்ல பண்ணைக்கு வரவங்க ஏற்கனவே சொன்னது தான், முதல்ல பண்ணைக்கு வரவங்க பார்த்தோன்னா எடுத்தோடனே நம்ம இது போன்ற ஒரு கல் தூணோ அல்லது இது போன்ற பைப்பை கட் பண்ணிட்டு திரும்ப உள்ள காங்கிரீட் கொட்டுறதோ இப்படிலாம் செய்யும்போது நமக்கு செலவினங்கள் கூடும். செலவினங்கள் கூடும்போது பார்த்தோன்னா ஒரு உதாரணம் சொல்ல போனாக்கா, இப்போ நான் ஒரு பண்ணையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இனிஷியல் அமௌண்ட் ஒன்று ஒரு ரொம்ப பெரிய அமௌண்ட் போடுவோம். ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ போடுவோம். அது போடும்போது பார்த்தீங்கன்னா பண்ணைய தொழிலை பார்த்தீங்கன்னா ரிட்டர்னாக எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலம் எடுக்குங்க. ஒரு உதாரணம்னா 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் இந்த மாதிரி டைம் காலம் எடுக்கும். அந்த காலம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆரம்பத்துலேயே நமக்கு போதிய வருமானம் கிடைக்காத நமக்கு ரொம்ப தடுமாறி போயிடுவோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுலாம் நம்ம ஆரம்பத்துலேயே நம்ம இதுமாரி களியால் போடுவோம். நான் முடிவு பண்ணதுங்க. நான் முடிவு பண்ணி களியால் தான் ஃபுல்லாகவே நான் போட்டிருந்தேன். எதனால் வந்து எந்த காரணத்துக்காக சொல்லணுங்கிறத அந்த விஷயம் சொன்னாங்க. ஆரம்பத்தில் நம்மளாம் முதலீடு போடுறதுக்கு பெரிய வாய்ப்பு இல்லை. அதே போல் சூழ்நிலை தான் புதுசாக வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த சூழ்நிலை வரும். நீங்கள் ஏற்கனவே சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு ஓகே தாங்க. புதுசாக வரவங்களுக்கு கண்டிப்பாக அது கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. இப்போ எனக்கு கருப்பூசை கிடைச்சா போடுங்க, கருப்பூசை கிடையாது மரத்தாலே போடுங்க. மரம் வந்து பார்த்தோன்னா ஒரு வருஷத்துக்கு தேக்கு மரத்தில் போட்டால் 2 வருஷம் 3 வருஷம் வரும். மற்ற மரம் எல்லாமே 1.5 வருஷத்தில் மக்கிடுதுங்க. தேக்கு மரம் மட்டும் தான் 2 வருஷம் 3 வருஷம் மேலே தாங்குது. பாக்கி எந்த மரமாக இருந்தாலும் உடனே மக்கி போயிடும். ஸோ நீங்கள் வந்து அதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். இந்த கருப்பூசு கிடைச்சா முயற்சி பண்ணி பாருங்கள். கருப்பூசு கிடைக்கலையா, கருப்பூசு கிடைக்காதவங்க வந்து பார்த்தீங்கன்னா கருப்பூசு கிடைக்கல அப்படின்னா இது மாதிரி கல் தூணை வாங்கி போடுங்க. கல் தூண் வந்து பார்த்தோன்னா என்னென்னா நீங்கள் மரத்தால் போடுறேன்னு சொன்னீங்க, திரும்பி பார்த்தா கல் தூணை காட்டுன்னு சொல்லாங்க. நான் ஆரம்பத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு இப்போ மொத்தமாக வந்து ஒரு 100 களி போடணும் அப்படின்னா ஒரு 10 தூணை போடணும்னு சொல்லி 10 தூணு போட்டேங்க. 10 கல் தூணு போட்டேன். அது பார்த்தோன்னா கல் தூண் போட்டபடியே இருக்குது. மரத்தில் ஆனதெல்லாம் போயிடுச்சு. மரத்தை போக போக நம்ம எடுத்துக்கிட்டு திரும்ப வந்து பார்த்தோன்னா கல் தூண் ஒன்று ஒன்றா மாற்றிக்கலாம் சொல்லி ஒன் பை ஒன்னாக செஞ்சுக்கலாம் சொல்லி முதலீடு ஒரே நேரத்தில் போடாமல் நம்மளோட கஷ்டத்தை நீக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் முதலீடு போடலாம் அப்படின்ட்டு நம்ம கல் தூணை இப்போ பொறுமையாக போட்டுலாம் விட்டுட்டோம். இப்போ நம்ம உதாரணத்தை சொல்ல போனால் இப்போ இந்த மரம் போயிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம உடனே பார்த்தோன்னா இது போன்ற கருப்பூசை நம்ம உடனே பயன்படுவோம். இந்த கருப்பூசை போட்டு அதுக்குள்ளே காங்கிரீட் போட்டாலோ அல்லது மண்ணு கொட்டினாலும் உங்கள் விருப்பத்தை பொறுத்துங்க. இந்த கருப்பூசை ஒன்றுனா கருப்பூசை கிடைக்கல அப்படிங்கிறப்ப நம்ம வந்து முடியாத பட்சத்துக்கு நம்ம கல் தூண் போடுவோம். ஸோ இப்படிலாம் போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பண்ணையை வந்து லாபகரமாக கொண்டுக்கிட்டு போகலாங்க. எடுத்தோடனே பெருசாக முதலீடு பண்ணுறது என்னோடய தனிப்பட்ட முறையில் திரும்ப சொல்கிறது தாங்க. முதலீடு அதிகமாக போட்டிங்கன்னா பண்ணையில் இழப்பீடு நிறைய சந்திப்பீங்க. இழப்பீடு சந்திக்கும் போது இந்த பண்ணை தொழிலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்குறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தை நான் நிறைய பார்த்தது பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப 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 கஷ்டமான நிறைய அனுபவிச்சிருக்கேன். இதில் ஏன்டா இந்த தொழிலை செஞ்சுட்டு படாபட போடுறான். என்னுடைய நண்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போனாங்க. ஃபாரின் போனவங்க பார்த்தீங்கன்னா நிறைய கை நிறைய சம்பாதிச்சானோ. கை நிறைய சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு கட்டுறதுன்னா, திரும்ப பிளாட்டு வாங்குறது என்ன, கொல்லை வாங்குறது, நிலம் வாங்குறது, ஏதோ ஒன்று வாங்கினே தான் இருக்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருசாலாம் ஒன்றும் சாதிக்க முடியாட்டியும் நம்ம பண்ணை தொழிலை ஸ்டாண்ட் பை நின்றுக்கிட்டோங்க. அதை என்ன பெருமையாக சொல்லிக்கலாம். பண்ணை தொழிலை ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறது பெரிய விஷயந்தாங்க. ஏன்னா ஒரு ஆட்டு மாட்டு பண்ணை வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குதுன்னு அனுபவிச்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும்.
ஏன்னா மாட்டு பண்ணை வச்சுன்னா மாட்டு பண்ணையில் வந்து பார்த்தோன்னா ஒரு உதாரணத்துக்கு பால் மாடு வச்சுன்னா பால் மாட்டில் டிகிரி வெள்ளமா திடீர்னு ஒரு மாட்டுக்கு ஒரு கன்றுக்குட்டி வயிற்றுலேயே இறந்துருச்சு. போன மாடெலாம் கன்றுக்குட்டி வயிற்றுலேயே இறந்துருச்சு. இறக்கும்போது பார்த்தோன்னா அது பெரிய இழப்பீடு. இப்போது அது இறந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா நான் ஒரு வருஷம் இந்த மாட்டை தண்டமாக மேய்ச்சி ஆகணும். அந்த மாடு அடுத்த மாதம் கன்று போடும். இது போன்று பார்த்தோன்னா நம்ம பண்ணையில நிறைய இழப்புகள்லாம் இருக்குதுங்க. கருப்போசு இருக்கவங்க பார்த்தோன்னா முதல்ல அதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். கருப்போசு இல்லை அப்படிங்கிறவங்க பார்த்தோன்னா இப்போ உங்கள்கிட்ட நிலம் இருந்ததுனாக்கா இப்போ மானியத்தில் கிடைக்கிது நிறையா கருப்போசு. அந்த கருப்போசை நீங்கள் வாங்கிட்டா நல்லதுங்க. அந்த 20 அடி கருப்போசு தருவாங்க. அதை வந்து 3ஆக கட் பண்ணி போட்டுக்கலாம். கருப்போசு கட்டினா ரொம்ப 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 சிறந்தது தாங்க. கருப்போசு கிடச்சவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு 10 அடிக்கோ அல்லது இல்லை ஒரு மூணு கருப்போசுக்கு ஒரு டைம் ஒரு கல் தூண் நடுவில் நடுவில் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கம்பி வேலி வந்து பார்த்தோன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷத்துக்கு கையை வைக்க தேவையில்லைங்க. இந்த கம்பி வந்து மக்கிற அளவுக்கும் நீங்கள் வந்து கம்பி வேலியை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். பத்திரமா இருக்கும் அன்ன வரைக்கும். கம்பி மக்கிற வரைக்குமே கருப்போசும் அப்படியே இருக்கும், கல் தூணும் அப்படியே இருக்குங்க. இதில் இன்னொரு பெரிய விஷயம் இருக்குங்க. இந்த கம்பி வேலி பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க பார்த்தோன்னா இந்த டைமண்ட் வலை வந்து டைமண்ட் வலையோட இப்போலாம் வந்து பார்த்தோன்னா நிறைய வலைகள் வந்திருக்கு. அதாவது டைமண்ட் வலை நம்ம போட்டிருக்குது. டைமண்ட் வலை வந்து பார்த்தோன்னா நம்ம போட்டிருக்கிறது 4 இன்ச்சு வலை, 4 இன்ச்சு வலை, 5 இன்ச்சு வலை, 6 இன்ச்சு வலைலாம் இருக்குது. நீங்கள் வந்து போகிறவங்க என்னோட நீங்கள் போகிறவங்க பார்த்தோன்னா நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோன்னா ஒரு கீரி புல்லெல்லாம் வராமல் இருக்குன்னு பார்த்தோன்னா இதுமாரி வலை போட்டிங்கன்னா இந்த வலை போட்டதுக்கப்புறம் மீன் வலைன்னு சொல்லக்கூடிய மீன் வலையை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. மீன் வலை போடலை அப்படின்னு பார்த்தோன்னா கீரி புல்லை இதில் ஈஸியாக வந்து உங்கள் பண்ணையில் இருக்கக்கூடிய கோழியெல்லாம் ஈஸியாக பிடிச்சி போயிடுது. என் பண்ணையில் நிறைய பிடிச்சிச்சிங்க. அது மாதிரி இந்த டைமண்ட் வலை 2 இன்ச்சு வலை போடாட்டியும் ஒரு 3 இன்ச்சு வலையாக போடுங்க. அட்லீஸ்ட் 3 இன்ச்சு வலை போட்டு 4 இன்ச்சு எத்தனை இன்ச்சு போட்டாலுமே மீன் வலை போட்டிங்கன்னா 100% உங்கள் பண்ணை பாதுகாப்புங்க. மீன் வலை போடலை அப்படின்னாக்கா 2 இன்ச்சு வலை போடுங்க. 2 இன்ச்சு வலை போடுறேன்ட்ட வசதி இல்லை அப்படின்னு யோசிக்கிறவங்க இதுமாரி டைமண்ட் வலை பெரிய வலையை போட்டாலுமே மீன் வலை வந்து கிலோவே 100 ரூபா தான் கிடைக்குதுங்க. மீன் வலை பார்த்தோன்னா இப்போ ஹார்பரில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் மீன்பிடி துறைமுகத்தில் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்ககிட்ட வாங்கினா இன்னும் ஈஸியாக இருக்கும். அவங்ககிட்ட நீங்கள் கேட்டு வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வலையை போடும்போது உங்கள் பண்ணையில் வந்து ஒரு பாம்பே வர சிரமமாக தான் இருக்கும். அந்த மீன் வலை வந்து பாம்பு வந்தாலும் மாட்டிக்கும், கீரி வந்தாலும் மாட்டிக்கும், பூனையே வரதுக்கு யோசிக்குங்க. இரவு நேரங்களில் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் எனக்கு நிறைய பாதிப்பு, நிறைய எனக்கு நிறைய நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இரவு நேரங்களில் இதுமாதிரி நிறைய வரத்தால் நிறைய இழப்பீடுகள் சந்திச்சிருக்கோம். நம்ம இழப்பீடுகளை மீன் வலை வந்து மேலே ஆகாயத்துக்கு மேலே பார்த்தோன்னா ஒரு 20 அடி வாரத்தில் 10 அடி வாரத்தில் வந்து ஒரு 50க்கு 50 அந்த சைஸில் கட்டி விட்டிங்கன்னா ஒரு டைம் அந்த ராசாளி வந்து அது மேலே பட்டுருச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக அது வாழ்நாள் முழுக்க அந்த பண்ணைக்குள்ளே எட்டியே பார்க்காதுங்க. அது போன்று ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் என்ன தான் நீங்கள் வலையை பாதுகாப்பாக வச்சுருந்தாலுமே பண்ணைக்குள்ளே ஒரு நாயை வச்சுருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் எதனால் பார்த்தோன்னா கம்பி வலை எப்படி பயன்படுத்தணுங்கிறது ஒரு சிறந்த உதாரணத்துக்கு அந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச தகவல் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், பிடிக்காட்டியும் பரவாயில்ல கமெண்டில் தெரிவிங்க. அடுத்த டைமில் திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏன்னா நம்ம சேனல் ரொம்ப நாளாக வீடியோ பதிவு பண்ணலை. இனி வருங்காலங்களில் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பதிவு பண்ணுறேன். நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.